அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, நம்ம வந்து இன்றைக்கி சென்னாக்குனி பொடி சாம்பார் காலிஃப்ளவர் பொரியல் பண்ணுறோம். இன்றைக்கி சாப்பாடை பாருங்கள். சென்னாக்குனி பொரியல் பண்ண 3 தேங்காயை மிக்சியில் போட்டுக்கிட்டேன். 3 பட்டை மிளகாய் எடுத்து சுட்டாச்சு. சுட்டு அதையும் சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். வெள்ளைப்பூடு ஒரு 5-6 பல் அதை அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடிச்சுக்குவோம். அடிச்சுக்கிட்டு நான் என்ன சொன்னேன், அந்த சென்னாக்குனி பொடியை வறுத்து வச்சுருக்கேன். வறுத்து வச்சுட்டு அதையும் நம்ம அதில் வந்து சேர்த்துக்கணும். சாம்பாருக்கு ரொம்ப சூப்பராக இருப்பாங்க சாப்பிட்டு பார்த்திங்கன்னா. சென்னாக்குனி பொடி பொடி பண்ணியாச்சு. மிக்சியில் போட்டு அடித்து பொடி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான் இதுக்கு வேலை. அடுத்து சாம்பார் வைக்கிறத பாருங்கள். சாம்பாருக்கு சட்டியை வச்சுடுவோம். சாம்பாருக்கு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி சட்டியில் எண்ணெயை ஊற்றி பட்டை மிளகா, கடுகு உளுந்து போடுறேன், வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்குவோம். ஆனத்தை தாளிக்க வேணால் காயை போட்டு வதக்கி எடுக்கணும். தாளித்து எடுத்து வச்சுக்கிட்டு காயை வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். நாங்கள் எண்ணெயை தாளிச்சிட்டோம். பருப்பை வேக போட்டு வச்சுருக்கேன் தனியாக. நம்ம சாம்பாருக்கு வந்து எப்பயுமே கடைசியில் தானே தாளித்து ஊற்றுவோம். அதனால் தாளித்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி எல்லாம் போட்டு சாம்பார் இன்னைக்கு தாளிச்சாச்சு. தாளித்ததை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்குவோம் தாளிப்பை. வெள்ளைப்பூடு அதே எண்ணெயில் வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் அள்ளி போட்டாச்சு. அதை நல்லா வதக்கி எடுப்போம்.
நல்லா வதக்கி எடுத்துட்டு முள்ளங்கி போடுறதுனால நம்ம அதை இதில் எண்ணெயில் வதக்கணும். அதனால் உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒன்றா அள்ளி போட்டு கொஞ்சம் வதக்கிக்குவோம். இல்லைன்னா முள்ளங்கி வந்து ஒரு பச்சை வாடை அடிக்கும். தேவையான அளவு உப்பு, பச்சை வாசம் அடிக்கும். அதனால் வந்து முள்ளங்கியை வதக்கி போட்டால் சாம்பாருக்கு கொஞ்சம் நல்லா இருப்பாங்க வாசமணமாக. பொடியை போடுவோம், சாம்பார் பொடி. வதங்கிட்டாக பொடியை போட வேண்டியதே. இனிமேல் பொடியை போட்டு தண்ணியை ஊற்றிட வேண்டியதே. மஞ்சத்தூள் எல்லா பொடியும், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரக பொடி எல்லா பொடியும் ஒன்றா கலந்து போட்டாச்சு. போட்டு தேவையான அளவு மாங்காய் ஒன்று கிடக்கு எடுக்கணும். மாங்காய் எடுத்து வச்சுக்கிட்டு தான் போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாங்காய் வந்து நம்ம கடைசியில் போடுவேன். தண்ணியெலாம் ஊற்றி ஊற்றிட்டு தான் எடுக்கணும். அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்கடுத்து பருப்பு, வேக வச்சுருந்த பருப்பு காயில் கொட்ட வேண்டியதே. பருப்பு வெந்துருச்சு. பருப்பு எடுத்து பருப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இன்றைக்கி புளி ஊற்றாமல் சாம்பார். அதுக்கு தான் எல்லா மாங்காவும் 2 மாங்காயை மட்டும் கரையை போட்டுட்டு எடுக்கணுன்னே வேணான்ட்டாங்க. அதோட கரைஞ்சி போச்சு இந்த 2 மாங்காய் ஆனத்தில். இப்போ 2 மாங்காயை மீதி மாங்காயை அறுத்து வச்ச மாங்காயை போட்டாச்சு. ஏன்னா புளி ஊற்றாதனால மாங்காய் புளிப்பு போதுமுன்ட்டு தாளிச்சதை ஊற்றியாச்சு. சாம்பார் ரெடி. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். சென்னாக்குனி பொடி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு என்றைக்குமே சுருக்குன்னு சாப்பாடு செஞ்சு வச்சா தான் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருப்பாங்க.
வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தட்டில் சோறு போட்டாங்க. ஸ்கூல் பையன், அந்த வேனுக்காண்டி வேகமாக சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி, காலேஜுக்கு போகிற பிள்ளைக்கு வேகமாக சாப்பாடு கொடுக்குறதுக்காண்டி சென்னாக்குனி பொடி வச்சாச்சு. காலிஃப்ளவர் கூட்டு, பொரியல்.